நெற்பவழம் செடி இது ஒரு 2-3 மாதத்துக்கான தேடல் தான் எனக்கு இப்போ கிடச்சிருக்கு. நான் ஒரு சேனலில் வாங்கியிருக்கேன். எங்கள் அக்கா வந்து இதை ரொம்ப விரும்பி கேட்டுருந்தாங்க. அவங்களுக்காகவே இதை நான் தேடிட்டு இருந்தேன். எனக்கு சீக்கிரமாக கிடச்சிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நெற்பவழம் நான் வாங்கும்போது பிளைன் செடியாக தான் இருந்துச்சு. இப்போ வந்து முத்துலாம் இருக்குது பாருங்கள். இதில் 3 முத்து இருக்குது. இன்னொரு செடியில் பார்த்தீங்கன்னா 6 முத்து வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே இந்த மாதிரி குட்டியும் வரும். இப்போ 2 இலையாக இருக்கிறது வந்து அவரி செடி. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா என்னோடய சேனலில் அவரி விதைகள் தான் நிறைய கொடுத்துருந்தேன். அந்த அவரி விதைகள் தான் இப்போ வந்துட்டு அப்போ போட்ட விதைகள் இப்போ முளைச்சிருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த சோலை அல்லது இலை அப்படிலாம் சொல்லுவோம் இல்லையா, இதுக்கு நடுவில் தான் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி முத்துக்கள் வரும். பாருங்கள், முத்துக்களுக்கு நுனியில் பார்த்திங்கன்னா குஞ்சம் போல் தொங்கும். மஞ்சள் நிறத்தில் இருக்குது பழம். பழுத்துட்டு பார்த்திங்கன்னா இது சாம்பல் நிறம், யானை கலரு, அப்புறம் வெள்ளை நிறம், இந்த மாதிரி வந்துட்டு முத்து வந்து கலர் மாறிடும். இந்த நெற்பழத்தை நம்ம முளைக்க போடும்போது எப்படிலாம் இதை செக் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நெற்பழத்தை இப்படி எடுத்து பார்த்து இந்த பக்கமும் வந்துட்டு துளை இருக்கக்கூடாது. அதுக்கு நுனி பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இங்கேயும் வந்துட்டு அந்த துளை இல்லாமல் ஒரு மாதிரி கொம்பு மாதிரி இருக்கணும். அப்படி இருந்தால் தான் இது முளைக்குமா. ஆனால் வந்து நம்ம மாலை கோர்க்கிறோம் அப்படின்னாக்கா இந்த துளை இருந்துச்சுன்னா நமக்கு பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி இரு புறங்கள்லேயும் அந்த மாதிரி குச்சி மாதிரி நீட்டிகிட்டு இருக்கிற விதைகள் மட்டும்தான் முளைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நெற்பவழம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு சோள வகையை சேர்ந்தது தான். நம்ம காக்கா சோளம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கலரில் தான் இப்போ இது தெரியுது பாருங்கள். கலர்லாம் அப்படி தான் தெரியுது. நம்மகிட்ட இருக்க முத்து சோளம் அந்த மாதிரி வகை தான் இது. கம்பு இந்த மாதிரிலாம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த குரூப்பை சேர்ந்தது தான் இது. இப்போ இந்த விதையை வந்து நம்ம முளைக்க வச்ச 10 நாளுக்குள்ளேயே நமக்கு முளைச்சிடும். ஆல்ரெடி எனக்கு முளைச்சிருக்கு. இது பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு இனிப்பு சோளம், சிவப்பு சோளம், இந்த மாதிரி வெண் சோளம், இந்த மாதிரிலாம் நிறைய முளைக்க போட்டிருக்கேன் இல்லையா, அதையும் இதையும் கம்பேர் பண்ணி காட்டுறதுக்காக எடுத்து வந்து இங்கே பக்கத்தில் வச்சு காமிக்கிறேன். இந்த சோலை அல்லது இலை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, எல்லாமே வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். தண்டு எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். பழங்காலில் பார்த்திங்கன்னா உணவு பஞ்சம் ஏற்படும் போது மூங்கில் அரிசி, புல்லரிசி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாயுருவி அரிசி இதெல்லாம் பயன்படுத்தின மாதிரி இதையும் வந்து மணல் பொரியாக பொரித்து சாப்பிட்ருக்காங்க, உணவும் பயன்படுத்தியிருக்காங்க.